பின்பற்ற வேண்டியதை சரியான முறையில் பின்பற்றி நாம் செல்லும் போது அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் நிச்சயமாய் நம்மை தொடரும் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று நீதியையும் தயவையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையும் கண்டடைவான் அன்புக்குரியவர்களே அநீதி நிறைந்த இந்த உலகத்தில் நீதியை பின்பற்றி நீதியை சிநேகித்து நாம் நடந்து கொள்ளும் போது மட்டுமல்ல தயவைத்து பின்பற்றி நாம் நடந்து கொள்ளும்போது நிச்சயமாய் ஆண்டவர் நமக்கு மூன்று முத்தான முக்கிய ஆசீர்வாதங்களை நமக்கு அருளுகிறார் இதை கட்டாயம் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதங்கள் பலிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார் ஒன்று ஜீவனை கண்டடைகிறோம் உயிரோட்டமான ஆசீர்வாதமான அசைவாடுகிற தேவனுடைய சுபிட்சம் நிறைந்த வாழ்க்கையை கண்டடைகிறோம் சாபங்கள் தரித்திரங்கள் முறிக்கப்பட்டு தேவனுடைய ஆசீர்வாதம் நம் வாழ்க்கையில் வெட்ட வெளிச்சம் வீசுவதை கண்டடைகிறோம் கண்டடைகிறோம் ரெண்டு நீதியை நீதியை ஏதோ ஒரு மனிதன் உங்களுக்கு உங்களுக்கு அநீதி செய்து உங்களிடம் இருப்பதை நினைப்பானால் கத்தர் உங்களுக்காக உங்களுக்காக நீதி உள்ள நியாயாதிபதியாக வெளிப்பட்டு வாதாடி உங்கள் நீதி பட்ட பகலை போல வெளிச்சமாயிரும் மூன்றாவது மகிமையை கண்டடைவோம் அமே மகிமை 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 உங்களை உங்களை மூடும் காக்கும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான வாழ்க்கை